என்னப்பா வன்ட்டியா? இன்னைக்கு என்ன நாள் சொல்லு?
தெரில ஷெர்லி, தலைவலிக்குது, எதனா சாப்பிட எடுத்துங்க.
உனக்கெல்லாம் எங்க என்னை பத்தி தோண போகுது? எப்பயும் சோறு தானே முக்கியம், தின்னு.
ஏய், நேடி எப்படி பிரச்சனை உனக்கு? நேடி எப்படி முக்கியமான நாள்? ஒரு மனுஷன் நிம்மதியா சாப்பிட விடக்கூடாதா? ஒருத்தன் கஷ்டப்பட்டு வேலைக்கு போறது 3 வேளை நல்லா சாப்பிடதான், அது கூட என்னால முடியல. அப்படி என்னடி மயிறு முக்கியமான நாள்? சொல்றி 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 சொல்றி.
என்னடா பழக்கம் இது? உன்னை நம்பி ஒரு பொம்பளை புள்ள வீட்டுக்கு வந்திருக்கு, கைய நீட்டுற. எங்கடா கத்துட்டு வந்த? சீ!
இன்னைக்கு தான் நம்ம மொத மொத மீட் பண்ணடே. நீ முன்ன மாதிரி இல்லைல்ல?
ஆமாண்டி, முன்ன மாதிரி இல்ல. லவ் பண்றப்போ நீ மட்டும்தான் உலகம்னு இருந்த. ஆனா இப்போ எல்லா கமிட்மெண்ட்ஸும் என் மேலதான் வந்து விழுது. என்னால முடியல, முடியல ஷெர்லி.